Super star Rajinikanth அவர்கள் எப்போதுமே மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அப்போது rajinikanth அவர்கள் பேசின ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி, அப்போது அது வந்து குமுதம் தலையங்கத்தில் வெளிவந்துச்சு. அப்போ என்ன பேசியிருந்தார் rajinikanth அவர்கள் அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அந்த குமுதம் தலையங்கத்தில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வந்து இந்த தலைமுறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெலாம். அதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்க குமுதம் தலையங்கத்தில் சூப்பர் ஸ்டார் சொன்ன அந்த விஷயத்தை அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். திருவிழா என்று வந்துவிட்டால் மிட்டாய் வியாபாரிகள், கரணம் அடிப்பவர்கள், ரங்கராட்டினம் சுற்றுபவர்கள், வித்தை காட்டுகிறவர்கள், பொய்க்கால் குதிரைகள், வான வேடிக்கைகள் என்று கண்ணை பறிக்கிற எல்லாமும் வந்துவிடும். அத்தனை அமளிக்கு நடுவில் பர்ஸ் ஜாக்கிரதை என்று ஒரு குரல் எச்சரித்து கொண்டே இருக்கும். அது உள்மனதின் குரல். இந்த தேர்தலை ஒட்டி திரு rajinikanth அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கை அப்படி ஒரு எச்சரிக்கை குரலாக அமைந்திருக்கிறது. உங்களுக்கு உங்கள் குடும்பம், தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள் இவர்களை காப்பாற்றுவதுதான் முதல் கடமை என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முகத்தின் மேம்பாட்டிற்கு சில லட்சியங்களை முன்னிறுத்தி போராடும் இயக்கங்கள் என்பதுதான் உலகெங்கும் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கும் இலக்கணம். ஆனால் நமது நாட்டில் அரசியல் கட்சிகள் என்பவை சில தனி மனிதர்கள் தங்களது சொந்த நலனுக்காக அதிகாரமும் அதன் மூலம் பணமும் சம்பாதிப்பதற்காக நடத்தும் வியாபார நிறுவனங்கள் என்று ஆகிவிட்டது. இது வேறு எப்போதையும் விட இந்த தேர்தலில் அப்பட்டமாக தெரிகிறது. தலைவர்கள் தங்களுக்கு கிடைக்கும் ஒரு சில தேர்தல் சீட்டுகளுக்காக தங்கள் கொள்கைகளை கை நழுவிவிட்டு முரண்பட்ட சக்திகளோடு இத்தனை நாள் யார் யாரை கடுமையாக விமர்சித்து வந்தார்களோ அவர்களோடு கூட்டு சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் எந்த விதத்திலும் பலனடையாத சாதாரண மக்கள் தங்கள் குடும்ப நலன்களை புறக்கணித்துவிட்டு இந்த அரசியல் கட்சிகளுக்காக தங்கள் உழைப்பை, பணத்தை செலவிட்டு கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை. அதே நேரம் இந்த காரணங்களுக்காக தேர்தல் என்கிற ஜனநாயக நடைமுறையை புறக்கணிப்பதும் சரியல்ல. அது ஊழல் சுயநல சக்திகளுக்கு உதவுவதாக அமைந்துவிடும். அவற்றை ஒதுக்கி தள்ளாது இதை நன்கு உணர்ந்திருக்கிற திரு rajinikanth அரசியலில் வீண் பொழுதுபோக்கி வாழ்க்கையை பாழாக்கி கொள்ள வேண்டாம் என எச்சரிக்கும் அதே நேரத்தில் ஆற்ற வேண்டிய ஜனநாயக கடமையிலிருந்தும் தவறிவிட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார். rajinikanthின் அறிக்கையில் பொறுப்புணர்வுள்ள ஒரு சராசரி குடிமகனின் கவலையும் கடமை உணர்வும் ஒலிக்கிறது. நாடு முழுவதும் அது எதிரொலிக்கட்டும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி குமுதம் தலையங்கத்தில் சூப்பர் ஸ்டார் பேசியிருக்கிற விஷயத்தை பற்றி இவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது rajinikanth அவர்கள் இப்போ ஒரு நாலஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி கூட பேசும்போது, மாணவர்கள் படிக்கும்போது அரசியலுக்கு வராதிங்க, அரசியலை பற்றி தெரிஞ்சுக்குங்க, ஓட்டு போடுங்க, ஆனால் இப்போ அரசியலுக்குள்ளே நீங்கள் வராதிங்க, படிக்க வேண்டிய வயசில் படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தை கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சூப்பர் ஸ்டார் வந்து சொல்லியிருக்காங்க. ஓட்டு போடுறதுங்கிறது ஜனநாயக கடமை, அதை நீங்கள் பண்ணுங்க, அரசியல் பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இளைஞர்கள், மாணவர்கள் நிறையா பேர் சொல்லுவாங்க இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு, வர்றதுல தப்பு கிடையாது. ஆனால் படிக்க வேண்டிய வயசில் அது உள்ள நுழைந்து தங்களுடைய பாதையை வந்து மாற்றி வந்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத வந்து தான் சமீபத்திலேயே rajinikanth அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இதை கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடியும் சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காங்க.
அதுதான் எப்போதுமே வந்து எல்லாருமே பேசுகிற விஷயத்தை நம்மளும் பேசணும்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் நினைக்கிறவர் கிடையாது. தன்னுடைய மனதுக்கு எது சரின்னு படுது, எது வந்து மக்கள் நலன் சார்ந்ததாக இருக்குது அப்படிங்கிறத அரசியலுக்கு வந்தாலும் சரி வராட்டியும் சரி கருத்து சொல்லணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாருங்கிற பட்சத்தில் அவர் சொல்லக்கூடிய கருத்து வந்து அப்படி தான் இருக்கும். அதுக்கு வந்து மற்றவங்க வந்து என்ன நினைப்பாங்கிறதெல்லாம் அதை பார்க்க மாட்டார் rajinikanth அவர்கள். தன்னுடைய மனதுக்கு சரின்னு படுறதை பேசுவார். அது உண்மையாகவே முதல்ல தப்பு அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாலும் அதுக்கு பிறகு அது வந்து சரி அப்படின்னு சொல்லி எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ளப்படும். அதுதான் இப்போ வரைக்கும் நடந்திருக்குங்கிறது தான் உண்மை. நீங்கள் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி rajinikanth அவர்கள் பேசியிருக்கிற அந்த விஷயம் இப்போ இது சோஷியல் மீடியாவில் வந்து இப்போ ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் பெருமையோட. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.